அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி அரசூரில் நாம் இருக்கின்றோம். பொன்னேரி டு கவரப்பேட்டை மற்றும் கும்மிடிப்பூண்டி செல்கின்ற ஆன் பஸ் ரூட்டில் வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். ஒரு சதுரடி விலை 800 ரூபாய். 50-50 ஆஃபர் உள்ளது. பாதி முன்பணம் கொடுத்தவுடன் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்படும். மீதி உள்ள 50% தவணை முறையில் செலுத்தலாம். 20 அடி ரோடு. மனையின் அளவு 640, 800, 1100 ஸ்கொயர் ஃபீட் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. டிடிசிபி அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, அரசூர் மெயின் பஸ் ரூட்டில் உள்ள இடம் என்பதால் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. வாங்க, இந்த லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Cut பண்ணிடுறோம்.
வாடிக்கையாளர்களே, பொன்னேரி டு கவரப்பேட்டை செல்கின்ற பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். அரசூர் மாநகர பேருந்து வருகின்றது. வாடிக்கையாளர்களே, பொன்னேரியிலிருந்து நமது இந்த அரசூர் 5 கிலோமீட்டர் மட்டுமே. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 6 கிலோமீட்டர் மட்டுமே. பாருங்கள், பேருந்து வசதி உள்ள இடம் இது. இந்த ரோட்டில் அப்படியே ரைட் சைடில் எல்லோ கலராக தெரிகின்றது நமது வீட்டு மனை. வாடிக்கையாளர், அரசூர் பெரிய வில்லேஜ் பஸ் ரூட்டில் பொன்னேரி டு கவரப்பேட்டை கும்மிடிப்பூண்டி செல்கின்ற பஸ் ரூட்டில் உள்ள இந்த அரசூரில் நாம் இருக்கின்றோம். பேருந்து நிறுத்தம், பேருந்து நிலையம் நல்லா கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் வசதி உள்ள இடம். உடனடியாக நமது இடத்தில் வீடு கட்டி குடியிருக்கலாம். சுற்றிலும் நல்ல அருமையான சூழல், சுவையான குடிநீர். அரசூரில் நாம் இருக்கின்றோம். பாருங்க, அடுத்தடுத்த வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம்.
அப்படியே போகலாம், பேசணும், அப்படியே போங்க. வாடிக்கையாளர்களே, நம் பஸ் ஸ்டாப்பை பார்த்தோம். பஸ் ஸ்டாப்பிலிருந்து நேரடியாக இடத்தை பார்க்க செல்கின்றோம். பெரிய பெரிய வீடுகள். வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் ரூட்டில் உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் ரூட்டிலிருந்து உடனடியாக நமது லேஅவுட். வாடிக்கையாளர்களே, அரசூர் பஸ் ஸ்டாப்பை நாம் பார்த்தோம். இது on main road, on bus route. இந்த லெஃப்ட்டு வந்து பொன்னேரி, ரைட்டில் போனால் கும்மிடிப்பூண்டி மற்றும் கவரப்பேட்டை. இதுதான் நமது வீட்டு மனை பிரிவு. 24 அடி ரோடு, 20 அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கின்றது. ஒரு சதுரடி விலை 800 ரூபாய் மட்டுமே. 50-50 ஆஃபர் உள்ளது. 50% முன்பணம் கட்ட வேண்டும். மீத உள்ள 50% தவணை முறையை கட்டலாம். வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் ரூட்டில் உள்ள இடம், உடனடியாக வீடு கட்டலாம். இங்கு இபி லைன், நம்ம லேஅவுட்டிற்குள் இபி லைனும் உள்ளது. நல்ல சுவையான குடிநீர். 200% பஸ் ரூட்டில் உள்ள இடம் இருப்பதால் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. சுற்றிலும் பாருங்கள், எத்தனை வீடுகள். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.